ஸ்ரீ ஹரயே நமஹ. மண்ணாய் நீர் எரிகால் மஞ்சுளாவும் ஆகாசமுமாம் புன்னார் ஆக்கை தன்னுள் புலம்பித் தளர்ந்து எய்த்தொழிந்தேன். விண்ணார் நீள் சிகர விரையார் திருவேங்கடவா திருவேங்கடவா அண்ணா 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 வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. திருவேங்கடமுடைய கல்யாண சீனிவாச பெருமாளே, எங்கள் அண்ணா, பஞ்சபூதங்களின் சேர்க்கையாலான இந்த உடம்பில் எங்கள் பாவங்களாலும் பழக்கங்களாலும் எத்தனையோ விதமான வியாதிகளால் துன்பப்பட்டு புலம்பி தளர்ந்து போய் உன் திருவடியிலே வந்து விழும் எங்களை உன் அமுதமயமான கரங்களால் அரவணைத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை தாருமண்ணா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கல்யாண ஸ்ரீனிவாசா காருண்ய வெங்கடேஷா கோவிந்தா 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 கோவிந்தா.